அனைவருக்கும் வணக்கம். இன்னும் கந்த சஷ்டி விரதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு அஞ்சு நாள் தாங்க இருக்குது. அதாவது திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கங்க. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தானே நம்ம தெய்வத்தையே நாடுவோம். அப்போது நம்ம நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இந்த விரதம் நம்ம இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சோதனைகள் வருங்க. ஏன்னா நம்ம பெண்களுக்கு உண்டானதே மாதவிடாய் மாதவிடாய் தான். நிறைய பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும், நமக்கு அந்த நாளில் டேட் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்காக இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் சொந்த வீடு வாங்கணும், அப்புறம் அவங்களோட பிறந்த குழந்தைங்களுக்காக வேண்டுவாங்க. அந்த மாதிரி நிறைய வேண்டுதலோடு தாங்க இந்த விரதம் வந்து இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ நம்ம வந்து மாதவிடாய் வந்துருச்சு வரும்னு நீங்கள் நினச்சிங்க, அந்த குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம விரதத்தை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இப்போ ஒரு அஞ்சாவது நாள் இருக்கிறோம், இல்லைன்னா ஒரு ஆறாவது நாள் வந்துருச்சு அப்படின்னா நம்ம பயந்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம விரதத்தை வந்து நம்ம வந்து தொடர்ந்துக்கலாம். ஆனால் நம்ம சாப்பாடு இப்போ ஏழாவது நாள் வந்துருச்சு அப்படின்னா ஏழாவது நாள் நம்ம வந்து சா சாமிக்கு வந்து நம்ம படையல் வந்து என்ன படைக்கணும் அப்படின்னா சாமிக்கு ஏழு வகை கூட்டு, ஆறு வகை கூட்டு, அந்த மாதிரி குறைஞ்சது ஆறு வகை கூட்டு வச்சு அவருக்கு வந்து ர வடை பாயாசத்தோடு நம்ம சாப்பாடு கொடுக்கணுங்க. ஏன்னா அவருக்கு திருக்கல்யாணம் நடந்திருக்குல்லங்க, அதனால நம்ம வடை பாயாசத்தோடு சாப்பாடு கொடுக்கணுங்க. அப்போது நம்ம வந்து அந்த டைம் நம்மளால் செய்ய முடியலை அப்படின்னா நமக்கு வந்து கூட நம்ம அம்மாவோ இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து சமைக்க தெரியும் அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்ல சொல்ல அவங்க செய்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அம்மா கிட்ட பக்கத்தில் இருக்கிறாங்க, அம்மாவால் வர முடியும் அப்படின்னா அம்மாவை வந்து அந்த ஏழு நாள் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா அவங்கள வந்து நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம ஏழு நாள் இருக்க சொல்லுங்கங்க. அப்புறம் உங்களால் என்னைக்கு மாதவிடாய் வருதோ, என்னைக்கு உங்களால் இருக்க முடியலையோ அன்னைக்கு அவங்கள வந்து சமைச்சு கொடுக்க சொல்லி நீங்கள் சாமிக்கு படைச்சி நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. ஏழாவது நாள் தாங்க கண்டிப்பாக முடிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு அந்த ஃபஸ்ட்டு மொதல் நாள் நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை தடைகள் சோதனைகள் வந்தாலும் நம்ம ஏழாவது நாள் கண்டிப்பாக விரதத்தை வந்து விடவே கூடாது. ஏழாவது நாள் தாங்க நம்ம விரதத்தையே முடிக்கணும். நம்ம ஒரு தேடலில் நம்ம இறங்குறோம், நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்ம நினச்சது வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா சோதனைகள் இல்லாமல் அது வந்து நமக்கு ஈஸியாக நம்ம கையில் கிடைக்காதுங்க. அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமாக இன்னும் அதிகமாக நம்ம வந்து நம்மளோட படிகளை வந்து அதிகமாக எடுத்து எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்மளோட முயற்சி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நமக்கு வெற்றியும் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக அந்த ஏழு நாள் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டேட் அந்த எந்த நாளில் வருதோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த ஏழு நாளதில் ஏதாவது ஒரு நாளையில் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா யாராவது உங்கள் யாராவது ஒருத்தவங்கள தயார் பண்ணிவிட்டு நீங்கள் இருக்க இருங்கங்க. கண்டிப்பாக அந்த முருகன் வந்து நம்மளோட வேண்டுதலை நம்ம உண்மையாக அவர் நினச்சி மனம் உருகி நம்மளோட வேண்டுதலை அவர் பாதத்தில் வைக்கும்போது வெற்றியே கிடைக்குங்க.